இறை பராமரிப்பு பெற செப்பானியாவின் செபத்தில் பங்கெடுப்போம். இஸ்ராயேலின் அரசராகிய ஆண்டவரே, நீர் என் நடுவில் இருக்கிறீர். என் தண்டனை தீர்ப்பை தள்ளிவிடும், என் பகைவர்களையும் அப்புறப்படுத்திவிடும். இனி எத்தீர்ப்பிற்கும் நான் அஞ்சாதிருக்க உறுதி தாரும். ஆண்டவரே, நீர் மாவீரர், என் பொருட்டு மகிழ்ந்து களி கூர்ந்தருளும். உமது அன்பினால் எனக்கு புத்துயிர் அளித்தருளும். என் துன்பத்தை அகற்றிவிடும், என்னை இழிவடைய விடாதேயும். என்னை முன்னைய நன்னிலைக்கு உயர்த்தியருளும். உலகின் எல்லா மக்களிடையேயும் நான் உமக்கு பெயரும் புகழும் பெற்றுத் தருமாறு செய்தருளும். துன்பமும் நெருக்கடியும் எனக்கு முன்பாக இருந்தாலும் அவை என்னை அழிக்க விடாதேயும். நீர் என்னோடு இருப்பதால் எத்தீங்கும் என்னை தீண்ட விடாதேயும். வளமையும் செழிப்பும் என்னை சூழ்ந்திருக்கச் செய்தருளும். நீர் என்னை அன்பு செய்கிறீர், எனவே உமது பெயரில் நம்பிக்கை கொண்டு மகிழ்கிறேன். ஆமேன்.